அன்னையே நின் புகழ் பாடிட அன்னையே நின் புகழ் பாடிட நித்தமும் சொற்களைத் தேடினேன். கற்றதை முற்றிலும் ஊற்றியே கவி ஒன்றும் இயற்றினேன். வரிகளும் கோர்வையாக அதில் உன் வலிகளும் வார்த்தையாய் தேடினேன். ஈரைந்து மாதம் எனைப்பெற்ற வலியோ, ஓர் ஜென்மம் நான் வாழ உன் குருதியை குடித்தேனோ. வலியிலும் நீ புன்னகைக்க வரமாய் நீ எனை நினைக்க, உன்னுள் நான் வாழ ஓர் உலகமாய் எனை நீ காண, எனை விதைத்த இப்பூமியிலே உனை நீ மறந்தாயோ. அன்பினாய் எனை வடித்து அகிலத்தில் எனை நிறுத்த அன்னையாய் வழியமைத்தாயோ. கற்றதும் கரைந்தோடி உற்றதும் உறைந்தோடி உளமதிலும் உன் நினைவோடி உன் காலடியில் சமர்ப்பிக்கின்றேன். கருங்கல்லும் தேவையில்லை என் மனதுள் தெய்வமாய் என்றும் நீ அன்னையே. இப்படிக்கு தங்களின் மதுரையன் ஞானப்பிரகாஷ்.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.